இன்றைக்கி நாம் பார்க்குறது பாசிப்பருப்பு பாயாசம். இந்த பாசிப்பருப்பு பாயாசத்துக்கு மிகப்பெரிய தாத்பரியம் இருக்குது. அதாவது நம்மளோட குடும்பங்களில் இருக்க முன்னோர்கள் இறந்தவர்களுக்கு இந்த பித்ரு மண்டலத்தில் இருக்கக்கூடிய நம்ம தென்புலத்தார்னு சொல்லக்கூடிய நம்ம முன்னோர்களுக்கு படைக்கிறதானது. அதாவது அமாவாசை நாட்களில் தர்ப்பணம் கொடுக்கும் நாட்கள்லையும், வருஷாந்திரம்னு நீங்கள் திதி கொடுப்பீங்க உங்கள் வீட்டு பெரியவங்களுக்கு, அந்த நாட்களில் தவறாமல் இந்த பருப்பு பாயாசம் வச்சு அவங்களுக்கு நம்ம படையல் போடுறது. அதனால கண்டிப்பாக நீங்கள் அந்த அந்த நாட்களை தவற விடாதீங்க. அமாவாசை வருடாந்திர நாட்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக பருப்பு பாயாசம் வச்சு படையல் போட்டு காகத்துக்கு வைக்கிறது. அதனால இந்த பருப்பு பாயாசம் உங்கள் குடும்பத்தில் இப்போ உங்கள் பொண்ணுக்கு பர்த்டே வருது, வெட்டிங் டே வருது, இல்லை எல்லாரும் ஒன்று கூடக்கூடிய நாட்கள் வருது அப்படின்னா என்ன, இப்போ உங்களோட பையன் பேரன் பேத்தி எல்லாருமா ஒன்று கூடுறாங்க. ஒரு கல்யாண நேரத்துக்கு முன்னாடி ஒரு 4 நாளைக்கு முன்னாடி வர்றாங்க உங்களுக்காக ஹெல்ப்புக்கு. அப்போ எல்லாம் ஒன்று கூடக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக இந்த பருப்பு பாயாசத்தை தவிர்த்துடணும். அதுபோல் எது எதுன்னு நீங்களாக அப்படியே வாங்கலாம். இப்போ ஒரு பொண்ணு மாப்பிள்ளையை நீங்கள் விருந்துக்கு கூப்பிட்றீங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு பருப்பு பாயாசம் தவிர்த்துடணும். நமக்கு அதுக்கப்புறம் எவ்வளவோ இருக்குது இல்லையா, ஜவ்வரிசி, சேமியா, ரவை அப்படின்னு இருக்குல்ல. அது போல் நீங்கள் எந்த மற்ற எதில் வேணாலும் பாயாசம் ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து பித்ருக்களுக்கான உன்னதமான ஸ்வீட்டு. அதனால இப்போ அது உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனாலும் மற்ற நாட்களில் இப்போ உங்கள் குழந்தை ஒரு சனிக்கிழமை, ஒரு வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை உங்களுக்கு வந்து பாயாசம் வேணும்னு சொல்கிறான், பருப்பு பாயாசம் கண்டிப்பாக கொடுக்கலாம். தினந்தோறும் கூட அந்த பருப்பு பாயாசத்தில் வெல்லம் போட்டு கொஞ்சம் தேங்காய் போட்டு, நீங்கள் டயட்டில் இருக்கிறவங்க ஒரு அரை வெல்லமாக போட்டு தினமும் நீங்கள் கொஞ்சம் குடிச்சு வரும் பொழுது குடல் புண்ணும் நீங்கும். அதுபோல் உங்களுக்கு நல்ல ஃபில்லிங்கை தரும் இந்த பாசிப்பருப்பு. அதனால இதை நீங்கள் அதை குழப்பம் இல்லாமல் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்ல நாள் பெரிய நாளில் தவிர்க்கணும். பித்திருக்களுக்கான நாட்களில் கண்டிப்பாக அதை வழிபடும் போது உங்களுக்கு புண்ணியங்கள் வந்து சேரும். இப்போ நம்ம பாயாசம் எப்படிங்கிறத பார்க்கலாம். Aruna Samayalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.
200 பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை ஒரு வடைச்சட்டியில் போட்டு ஒரு 30% ஃப்ளேமில் உள்ளார்ந்து வறுக்கலாம். எப்பயும் இண்டோலிய குக்கர் வேக வைக்கிறதுக்கு வச்சுக்கோங்க, அது அடி பிடிக்காது. 1 டீஸ்பூன் பச்சரிசியில் தண்ணியில் நனைச்சி வச்சுக்கிறோம். இந்த பருப்பு ஒரு செவக்க இல்லை, இன்னும் அது கொஞ்சம் முந்தின ஸ்டேஜ் நம்ம குக்கரில் போட்டுக்கிறோம். கழுவி களைஞ்சிட்டு தண்ணி ஊற்றிக்கிறோம். அந்த பருப்பு மிதக்க இன்னும் கொஞ்சம் கூட அப்படி வச்சு 40% ஒரு நெய் ஒரு 5-6 சொட்டு விடுங்க, அப்போ தான் பொங்கி வராது. அதை 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். தேங்காய் ஒரு கைப்பிடி, ஒரு 4 ஏலக்காய், அந்த ஒரு அரை மணி நேரமாக ஊறிட்டு இருக்குல்லையா பச்சரிசி, இதை நைஸ் விழுதாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ குக்கர் 2 விசில் வந்துருச்சு. எடுத்து பார்க்குறோம். நல்லா உதிரு உதிராக தனித்தனியாக இருக்கும் பாருங்கள். வர வரன்னு தண்ணி அந்த அளவுக்கு வைக்கணும். நிறையா வச்சோன்னா பொங்கி வரும். இப்போ 1 பங்கு பருப்புக்கு 1 பங்கு வெல்லத்தை நம்ம இதில் போட்டோம். 1 பங்கு பால் விட்டுக்கிறோம். 1 பங்கு தண்ணி விட்டுக்கிறோம். பச்சை தண்ணியே விட்டுக்கலாம், ஏன்னா கொதிக்கும் போது தான் பச்சை தண்ணி விடக்கூடாது. இப்போ அரைச்ச விழுதையும் போட்டுக்கலாம். அந்த மிக்சி ஜாரையும் கொஞ்சம் கழுவி விட்டோம்னா அது ஒரு ரசம் கன்சிஸ்டன்சிக்கு இப்போ இருக்கணும். இதுதான் பதம். இப்போ நான் இன்னொரு பாத்திரத்தில் போட்டு கொதிக்க வச்சுக்கிறேன். பாருங்கள், இப்படி இருக்கணும் பதம். ஏன்னா அது இப்போ முந்திரி திராட்சையை இந்த பக்கம் நெய்யில் வறுத்து அது கொதிக்கும் போதே நம்ம இதோட கலந்துடலாம். பாருங்கள், இப்படி பதம் இருக்கணும். இப்போ தான் நம்ம கொதிக்க விட போகிறோம். அதாவது எல்லாமே 1 1 1 ரேஷியோ. நீங்கள் வெல்லம் மட்டும் கொஞ்சம் பத்தலைன்னா இன்னொரு அரை பங்கு கூட போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு 3 நிமிஷத்தில் இந்த அளவுக்கு கொதித்து வந்துருச்சு. வெல்லத்துக்கு தகுந்தது போல் உங்களுக்கு கலர் கிடைக்கும். ஆனால் ஆறுனோன்னு இன்னும் கொஞ்சம் கலர் வரும். இப்படி இருக்குங்களா? அரை மணி நேரம் கழித்து பாருங்கள், இவ்வளோ திக்காக ஆயிரும். அரை மணி நேரத்தில் இந்த அளவுக்கு திக்காக வந்துடும். நீங்கள் பாலோ இல்லை சுடுதண்ணியோ கலந்துக்கலாம். இந்த மெத்தடில் செய்து பாருங்கள், ரொம்ப அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.